பிரபல பின்னணி பாடகி s janaki கடைசியாக ஒரு மலையாள தாலாட்டு பாடலுடன் தனது சுமார் அறுபது ஆண்டுகால இசை பயணத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். பின்னணி பாடகி ஜானகிக்கு எழுபத்தி எட்டு வயதானாலும் அவரது குரல் இன்னும் இளமையாக உள்ளது. அவரது தாலாட்டு பாடல்களை கேட்டால் தூக்கம் வராமல் தவிப்பவர்களுக்கு கூட தூக்கம் வரும். அப்படிப்பட்ட தேன் குரல் அவருடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான விதியின் விளையாட்டு படம் மூலம் பாடகியானவர் s janaki. சுமார் அறுபது ஆண்டு காலமாக பாடி வரும் அவர் பத்து கல்பனகள் என்கின்ற மலையாள படத்திற்காக ஒரு தாலாட்டு பாடலை பாடியுள்ளார். நிறைவு மலையாள தாலாட்டு பாடல்தான் நான் பாடிய கடைசி பாட்டு. அதன் பிறகு நான் படங்களிலோ நிகழ்ச்சிகளிலோ பாட மாட்டேன். எனக்கு வயதாகிவிட்டது. பல மொழிகளில் பாடிவிட்டேன். இனி பாடுவதை நிறுத்திவிட்டு ஓய்வெடுக்க விரும்புகின்றேன் என்று ஜானகி தெரிவித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நாற்பத்தி எட்டாயிரம் பாடல்களை பாடியவர் ஜானகி.